சரி பிள்ளைகள், எல்லோருக்கும் எனது இனிய காலை வணக்கம். முஸ்லிம் பிள்ளைகள் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில இருந்து இந்த ஜூம் மிக கவனமாக தொடர்ச்சியாக செய்து கொண்டு வாரேன். எல்லா பேட்சுக்கும் சிறப்பான முறையில் சிலபஸ் முடித்து கொடுக்குற கேள்விகளும் அநேகமாக எதிர்பார்க்க கேள்விகளாக அமைந்து மாணவர்கள் மத்தியில் மிகவும் சந்தோஷமான ஒரு அவர்கள் மகிழ்வடையக்கூடிய ஒரு ஆசிரியராக நான் இருக்கிறேன். அந்த வகையில் இப்போ அரசாங்கத்தின் அறிவிப்பின்படி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு உரிய காலத்திலே எக்ஸாம் நடக்கும். அப்போ அந்த அடிப்படையில் அவர்களுக்கு விரைவாக சிலபஸை முடிக்கும் நோக்கில் இப்போ சிறுநீர் தொகுதி வரையும் பாடம் முடிஞ்சது. இப்போ நரம்பு தொகுதி, இனப்பெருக்க தொகுதி ஆகிய இரண்டும் போய்கொண்டிருக்கு. அதை விட பாஸ் பேப்பர் கிளாஸ் இரண்டு போய்கொண்டிருக்குது. அப்போ past paper class, field works என்ற பேப்பர் எல்லாம் அதில் செய்கிறேன். அதை விட இப்போ எக்ஸ்ட்ரா டைமாக வேலைக்கு சிலபஸ் முடிக்கணும் அந்த நோக்கத்தோட ஜெனட்டிக்ஸும் ஸ்டார்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஜெனட்டிக்ஸும் ஸ்டார்ட் பண்ணிருக்கு. அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் பேட்சுக்கு இப்போ என்னென்ன முடிஞ்சது என்றால் unit one, unit two, unit டூவிலே ஆக கலச்சுவாசம் மட்டும் இருக்குது. இப்போ டைவர்சிட்டி ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வார திங்கட்கிழமை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதை விட கலச்சுவாசம் இருக்குது. அப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் செகண்ட் பேட்ச், தேர்ட் பேட்சில் தேர்ட் பேட்சில் இப்போ புரதம் போய்கொண்டிருக்குது. புரதம் போய்கொண்டிருக்கு. அதை விட டே பேட்சுக்கு முழு பாஸ் பேப்பரும் செய்கிறேன், முழு ஃபீல்ட் ஒர்க்ஸ் என்ற பேப்பர் செய்கிறேன். அதை விட கொழும்பு மா எல்லாம் இலங்கையில் பூராவும் நல்ல வெளியிடப்பட்ட கொழு ஸ்கூல் பேப்பர்கள் செய்து கொண்டிருக்கிறேன். அதை விட மொரட்டுவ பேப்பர் செய்கிறேன். அடுத்து நான் இப்போ ஒவ்வொரு கிழமையும் எக்ஸாம் வச்சு எஸ்ஏ, அதாவது இப்போ முதலாவது மாடல் நாளை திங்கட்கிழமை வெளியிடப்படும், வித் ஆன்சர்ஸோட வெளியிடப்படும். ஆகவே இப்போ டே பேட்சுக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவுக்கும் மிகவும் தரமான வேலை நடந்து கொண்டிருக்குது. அவர்களுக்கு ஒரு பாடத்தை கிட்டத்தட்ட பத்து தடவைக்கு மேலே திரும்ப திரும்ப முன்னுக்கிருந்து ரிவிஷன் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே பங்கு பற்றி பலன் பெற வேண்டுமானால் நீங்கள் இதில் பலன் பெறலாம். ஓகே.